மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகர்ண விளம்பித சூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். அனைத்து நேயர்களுக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். குரு பெயர்ச்சி நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி அன்னைக்கு கிழமை அப்படின்றது உயர்ந்த கிழமையான புதன்கிழமையில குரு பகவான் ஆனவர் மேஷ ராசியில கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்திலேருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு போறார். இந்த ரிஷப ராசிக்கு குரு போகும்பொழுது அன்றைய தினம் கிரகங்களுடைய நிலைய பார்ப்போம். மேஷத்துல சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், இரண்டாம் இடமான ரிஷபத்துல குரு பகவானும், ஆறாம் இடமான கன்னியில கேது பகவானும், இதை தவிர மகரத்தில் அன்று சந்திர பகவான் திருவோண நட்சத்திரத்துல இருக்கார். இதை தவிர கும்பத்துல சனி பகவானும், கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி ராசியான மீனத்தில் செவ்வாய் பகவானும் புத பகவானும் ராகு பகவானும் கொண்ட நிலையில இந்த குரு பெயர்ச்சி நிகழுது. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தளவுக்கு காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியில பெயருது. பெயர்கின்ற நட்சத்திரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கார்த்திகை 2ஆம் பாதத்துல பெயர்றாரு. இங்க இந்த குரு பகவான் சற்றேறக்குறைய ஒரு ஆண்டுகள் இருப்பார். இந்த ஒரு ஆண்டுகள் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன கெடுபலன்களையும் தருவார் மற்றும் அந்த ராசிநாதர்களுக்கு உண்டான எளிய இறை தொடர்புடைய பிராயச்சித்தம் என்னன்னும், இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னும், திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டு இருந்தவர்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்களும் நம்மளுடைய இந்த குரு பெயர்ச்சியில சொல்லப்படுது. இந்த கோல்சாரத்தின்படி ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்களையும் என்னென்ன தீய பலன்களையும் தருவாருன்னு பார்ப்போமா?
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம இப்ப பார்க்க போறது வருகின்ற குரு பெயர்ச்சியில சிம்மராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுபலன்கள் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில ஏற்பட போகுது அப்படின்றத பார்ப்போம். இப்ப உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னாடி சிம்மராசிக்காரங்களுக்கு குரு பகவான் இருந்த இடம் 9ஆம் இடம். நம்ம ஜோதிட சாஸ்திரத்துல சொல்றது என்ன அப்படின்னாக்க, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, ஓடி போனவனுக்கு 9ல குரு அப்படிம்பாங்க. அப்ப இந்த காலகட்டங்கள்ல 9ல குரு இருக்கும்போது சிம்மராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமா இருந்துச்சு, வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடிய காலகட்டமா இருந்துச்சு. சுயமுயற்சியில தொட்டதெல்லாம் ஜெயமானுச்சு, எதுல தொட்டாலும் பிரச்சனைகள் இல்லாம நல்ல காரியங்கள் எல்லாமே தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப குரு பகவான் 10க்கு வரப்போறார். எப்போதுமே நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னாக்க, 10ல் குரு வந்தால் பதவியும் பறிபோகும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றத பொறுத்தளவுக்கு 10ல குரு வரார். 10ல குரு வரும்பொழுது பதவிக்கு பிரச்சனைகள் உண்டு. அப்ப இந்த காலகட்டங்கள்ல யாருக்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் டிபேட் எதுவும் பண்ண வேண்டாம். உங்க மேல உள்ள அதிகாரிகள்ட்டையும் சரி, கீழே உள்ளவங்கள்ட்டையும் சரி, வாதம் விதாண்டாவாதம் பண்ண வேண்டாம். என்ன சொல்றாங்களோ அதை பண்ணி முடிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை எடுத்தோம்னா ஜெயமாகும். இல்லை அப்படின்னா உத்தியோகத்துல பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, தொழிலிலும் இரக்கம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த காலகட்டங்கள் சிம்மராசியை பொறுத்தளவுக்கு ரொம்ப எச்சரிக்கையா செயல்பட்டாகணும். சரி, இதுக்கு அடுத்தது பார்ப்போம் அப்படின்னு சொன்னாக்க, உங்களுக்கு சனி பகவான் இதுவரையில 6ல இருந்தாரு. எப்பொழுதுமே சனி பகவானை பொறுத்தளவுக்கு 6ல இருந்தாருனாக்க மறைவு ஸ்தானத்துல 3, 6, 8, 12 அப்படின்றது சனி பகவானுக்கு மறைவு ஸ்தானம். நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துலையும் தீய கிரகங்கள் தீய இடத்துலையும் இருக்கணும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம். இதுவரையிலும் 6ல இருந்த சனி பகவான் இப்ப 7ஆம் இடத்துல கெண்ட சனியா வந்திருக்கிறாரு. அப்ப அது ஒரு ப்ராப்ளம். அடுத்தது ரெண்டாவது 10ல குரு வந்திருக்கிற ப்ராப்ளம். அப்ப இந்த சனி பகவான் மாறினதுலேயே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளார, கணவன் மனைவிக்குள்ளார டிஃபரெண்ட் ஆஃப் ஒப்பீனியன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்ப எச்சரிக்கையோட செயல்படணும். எச்சரிக்கையோட செயல்படுறதுன்னா அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, விட்டு கொடுக்கறவங்க கெட்டு போவதில்லை, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு கொடுக்க போவது கிடையாது. அப்ப இந்த காலகட்டங்கள் குருவும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, சனியும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல. அப்ப இந்த காலகட்டங்கள் பிரச்சனைக்குரிய காலகட்டங்கள்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இந்த ஒரு வருஷமும் செயல்படணும். சரி சாமி, இப்ப குரு பெயர்ச்சியில பொறுத்தளவுக்கு குருவை பொறுத்தளவுக்கு நின்ற இடத்துக்கு பலன் தருவார்.
அதே போல பார்க்கின்ற பார்வைகளுக்கும் பலன் உண்டா? பலன் உண்டு. அப்ப அவர் பார்க்கிற இடமும் பலம் பெறும். அப்ப குருவை பொறுத்தளவுக்கு 10ல சுக்கிரனுடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். அப்ப இந்த காலகட்டங்கள்ல 10ஆம் இடம்ன்றது ஜீவனஸ்தானம். ஜீவனஸ்தானத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டா? வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது நம்பர் 2, எல்லா நேரமும் இதே மாதிரி இருக்கலாமா அப்படின்னா இதே மாதிரி இருக்கக்கூடாது, மிக மிக எச்சரிக்கையோட இருக்கணும். 2. நம்பர் 3, இந்த காலகட்டங்கள்ல குருவுடைய பார்வைகள் எந்தெந்த இடத்துல விழுது அப்படின்னு பார்ப்போம். குருவை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானத்துல பார்க்கிறார். அப்ப இதுவரை திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்ட அன்பர்களுக்கு திருமண தடை தாமதம் விலகும். அதே போல 2ஆம் இடம்ன்றது வாக்கு, தனம், குடும்பஸ்தானம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்கள். அப்ப இந்த காலகட்டங்கள்ல திருமண தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடை தாமதம் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர குரு பகவானவர் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கிறார். 4ஆம் இடம் அப்படின்றது மாத்ருஸ்தானம். மாத்ருவுக்கு இதுவரையிலும் உங்கள் அம்மாவுக்கு உடல் நலத்துல இருந்த தொந்தரவுகள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். கடந்த காலகட்டங்கள்ல மாத்ருவுக்கு உபாதை இருந்து ஹாஸ்பிட்டலைஸ்டு ஆகி அதிகமான பொருளாதார விரயங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதை விட்டு இந்த காலகட்டங்கள்ல வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனம், இது போல புதிய வண்டிகள் வாங்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய வண்டிகள் வாங்கக்கூடிய காலம். என்ன அப்படின்னாக்க, டூ வீலர் வச்சிருக்கிறவங்க காரும், கார் வச்சிருக்கிறவங்க லேவிஷான அலங்கார கார்களும் மற்றும் அத்தனை அம்சங்களும் உண்டான கார்களும் லேவிஷான கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல வண்டி வாகனம், வீடு, இதுவரையிலும் வீடு கொடுத்தன ஒன்று கொடுத்தனத்துல இருந்தவங்களுக்கு கண்டிப்பா இந்த குரு பெயர்ச்சியின் பொழுது சொந்தமாக ஒரு மனையோ அல்லது ஒரு அபார்ட்மெண்ட்டோ வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு இதுவரையிலும் லோயர் எஜுகேஷன்ல இருந்த பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து குழந்தைகளால இதுவரையிலும் சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்த பெற்றோர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதே போன்று லோயர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அதே போல சந்தான பாக்கியம் என்கின்ற புத்திர திருமணமாகி ரொம்ப வருஷமாச்சு சாமி, எனக்கு சந்தான பாக்கியமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக கண்டிப்பாக வம்சம் விருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். இதை தவிர குரு பகவானுடைய பார்வை 9ஆம் பார்வை, விசேஷமான பார்வை அப்படின்றது உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6ஆம் இடம்ன்றது ரண ரோக சத்ருஸ்தானம். எப்பொழுது பிரகஸ்பதியான குரு பகவானுடைய பார்வை ரணரோக சத்ருஸ்தானத்துல பார்த்துட்டாரோ இதுவரை சிம்மராசியை சேர்ந்தவங்களுக்கு உடல் நலத்துல இருந்த உபாதைகள் அத்தனையும் விலகும். அடிவயிறு உபாதைகள் மற்றும் உஷ்ண சம்பந்தப்பட்ட உபாதைகள் இருந்தவங்க அத்தனை பேருக்கும் இந்த காலகட்டங்கள்ல விலகும். அதே போல இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு பொறுத்தளவுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் இருந்த காலகட்டங்கள் உண்டு. அதே போல பிறப்புறுப்புகள்ல பிரச்சனைகள் இருந்த காலகட்டங்கள் உண்டு.
அடிக்கடி வயிறு வலி உபாதைகள் இருந்த காலகட்டங்கள் உண்டு. அது எல்லாத்தையும் இந்த காலகட்டங்கள்ல குருவுடைய பார்வையினால வெளிக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ரொம்ப நாளா இந்த சிம்மராசிக்காரங்களை பொறுத்த அளவுக்கு வேலை கிடைக்காம திண்டாடிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு இந்த குருவின் பார்வை கிடைக்கும் பொழுது நல்ல நிரந்தரமான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில இதுவரையிலும் டெம்பரரியா இருந்தவங்களுக்கு பர்மனன்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே தொழிலதிபரா இருந்தாச்சு அப்படின்னு சொன்னாக்க தொழில உங்களுக்கு ஒரு விசுவாசமான தொழிலாளி கிடைக்கும் மூலியமாக உங்களுடைய வியாபாரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடியது, இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடியது மற்றும் வியாபாரத்தை உங்களுடைய வாக்கு சாமர்த்தியத்தினால பெரிய அளவுக்கு விரிவுபடுத்தக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டங்களும் உண்டு. புதிய புதிய ஒப்பந்தங்கள் மூலியமாக அந்நிய மதம் அந்நிய மொழி பேசுறவங்களால புது புதிய வியாபார ஸ்தலங்களை பெருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புதிய புதிய முயற்சியினால வியாபாரத்துல நுணுக்கங்கள்னால ரொம்ப நாளா தேங்கி கிடந்த பொருட்கள் அத்தனையும் இந்த காலகட்டங்கள்ல வியாபாரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல வாய்ப்பே இல்லாம வீட்டுல முடங்கி கிடந்தீங்க. முடங்கி கிடந்தவங்க அத்தனை பேருக்கு இந்த காலகட்டங்கள்ல வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகள்ல சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சி கடந்த காலகட்டங்கள்ல வாங்கின கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னே சொல்லலாமா? சொல்லலாம். இதை தவிர சிம்மராசியை சேர்ந்த அரசு அரசியல்வாதிகளுக்கு பொறுத்த அளவுக்கு இதுவரையிலும் சங்கடத்துல இருந்துகிட்டு இருந்தீங்க. அந்த சங்கடங்கள் அத்தனையும் விலகும். உங்களுக்கு மேல்மட்ட தலைவர்களுடைய கடைக்கண் பார்வை பற்று பதவி உயர்வு, பெரிய லெவல்ல பதவி உயர்வு, அதே போல அரசு கூட இருந்த லிட்டிகேஷன் பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல 8ஆம் இடத்துல இருக்கின்ற ராகு உங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் தொடர்புகளை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு IIT, JEE, NEET போன்ற தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு எதிர்பார்த்ததோட அதிகமான மார்க் கிடைச்சி வேண்டிய யூனிவர்சிட்டி வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளுக்கு உண்டான பல்கலைக்கழகங்களுக்கு நீங்க விருப்பப்பட்ட கோர்ஸை பெறத்துக்கான வாய்ப்புகளையும் இந்த குரு பெயர்ச்சி கொடுப்பார். அதே போல passport, visa, green card, PR இதுல ஏற்பட்டுகின்ற தடங்கள் அத்தனையும் இந்த காலகட்டங்கள்ல விலகி மாணவ செல்வங்களுக்கு நல்ல காலகட்டங்கள். IIT, JEE எழுதக்கூடிய மாணவர்கள் மற்றும் பட்டய கணக்கு உண்டான மாணவர்கள், அரசு வேலைக்காக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க மாணவர்கள், PhD போன்ற ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்கள் மற்றும் அரசுல பதவி உயர்வு கிடைக்காம கடந்த காலகட்ட கஷ்டப்பட்ட மாணவர்கள் அத்தனை பேருக்கு இந்த காலகட்டங்கள்ல நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசியல்ல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். தலைவர்களாக இருக்கிறவங்க சின்ன தொண்டர்களாக இருந்தவங்களும் தலைவராக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியானது சிம்ம ராசிக்காரங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய தன்மை உடையது. ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க அவங்க செய்ய வேண்டிய எளிய பரிகாரம், ஒரு முறை தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் அருகில் உள்ள ஆலங்குடிக்கு சென்று அங்க உள்ள தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, ஈஸ்வர பகவானுக்கு ஒரு அர்ச்சனை, தட்சிணாமூர்த்திக்கு என்ற குரு பகவானுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னாக்க வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். அவ்வளவு தூரம் என்னால போக முடியாது அப்படின்னா நீங்க இருக்க இடத்துக்கு பக்கத்துல உள்ள பழைய சிவன் கோயில்ல ஈஸ்வரனுக்கும் சரி மேனிக்கு தேய்க்கிறதுக்கு நாட்டு சக்கு நல்லெண்ணெய் 1 லிட்டரும், தீபம் ஏத்துறதுக்கு 1 லிட்டர் நல்லெண்ணெயும், அதை தவிர தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமை 54 எண்ணிக்கை கொண்ட வெள்ளை மூக்குக்கடலை மாலை போட்டு வணங்குங்க. அதே போல மாதம் ஒரு முறை வெள்ளை மூக்குக்கடலை சுண்டல் பண்ணி எல்லாருக்கும் விநியோகங்க. வரக்கூடிய பிரச்சனைகளும் வந்த பிரச்சனையும் விலகுமா? விலகும். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.